ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, அப்பா முருகா, இதையெல்லாம் எனக்கு செய்து கொடுத்துவிடு என்று நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்ட விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நீ பெறக்கூடிய தகுதியை பெற்றுவிட்டது. என் அன்பு குழந்தையே, உன் கரம் வந்து சேரப்போகின்ற அந்த நல்ல விஷயங்களுக்காக நீ தயாராக இரு. மகிழ்ச்சியை கொண்டாட ஆவலாக இரு. யாராலுமா கேட்டுவிட முடியாத அளவிற்கு நல்ல குறியை சொல்ல நான் வந்திருக்கின்றேன். புண்ணியம் செய்தவர்களால் மட்டும்தான் என்னுடைய திரு உருவத்தையும் என்னுடைய வாக்கினையும் கேட்கக்கூடிய புண்ணியத்தை பெறுவார்கள். அந்த விதத்தில் அதிக அளவு புண்ணியத்தை நீ செய்திருக்கின்றாய். உன் பாவங்களும் கர்மாங்களும் முடிந்து போனது. இனி உன் வாழ்விற்கான நல்ல நேரமும் அதிர்ஷ்ட நேரமும் ஆரம்பித்துவிடும். என்னுடைய வார்த்தைகளின் மீது எந்த அளவிற்கு நீ நம்பிக்கையை வைத்து அது உள்வாங்கிக் கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு அது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியதாக மாறிவிடும். எங்கே இதெல்லாம் நடக்கப் போகின்றது என்று அவநம்பிக்கை உன் மனதிற்குள் துளிர்விடத் தொடங்கினால் எதுவும் நடக்காது என்று நிச்சயமாக நான் சொல்வேன். உன்னுடைய மனதிற்குள் நம்பிக்கையை ஆழமாக விதைத்து என்னுடைய வார்த்தைகளை உன்னுடைய செவி உள்வாங்கும் பொழுது, உன்னுடைய மனம் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக தானாக நடக்கவும் தொடங்கிவிடும். அவ நம்பிக்கையை வேரோடு அழித்துவிட்டு நம்பிக்கையை விதைத்துவிடு. அது உன் வாழ்க்கைக்கான மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். என் அன்பு குழந்தையே, ஒரு சிறு விதைதான் மிகப்பெரிய ஆலமரத்தையே உருவாக்குகின்றது. அதுபோல உன்னு உனக்குள் நீ விதைக்கின்ற ஒரு சிறு நம்பிக்கை தான் உன் வாழ்விற்கான ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். நீயாக சில விஷயங்களை தீர்மானித்து நடக்காது என்று முடிவு செய்து ஓரம் கட்டி வைத்திருக்கின்றாய். அந்த விஷயங்களையெல்லாம் தூசி தட்டி திரும்பவும் கொண்டு வா. உன்னுடைய முயற்சி எப்பொழுதும் வீண் போகாது. அது எல்லாம் ஜெயிக்கக்கூடிய தருணத்தில் நீ பலருடைய பேச்சை கேட்டு கைவி கைவிட்ட முயற்சிகளாகும். அந்த முயற்சிகளெல்லாம் இப்பொழுது திரும்ப செய்யும் பொழுது அது வெற்றியை பெறக்கூடிய நிலைமையை தானாக அடைந்துவிடும். பல நல்ல செய்திகளோடு பல மங்களகரமான விஷயத்தை உன்னை நோக்கி நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். அது உன்னுடைய கரம் வந்து சேர்ந்து உன்னை மகிழ்விக்க சில தருணங்கள் தான் உள்ளது. அனைத்து சௌபாகியங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய காலகட்டம் இது. இனியும் வருத்தப்படவோ கஷ்டப்படவோ எதுவும் இல்லை. நீ நம்ப முடியாத அளவிற்கு பேரதிசயங்களும் ஆச்சரியங்களும் உன் வாழ்வில் நடக்க காத்திருக்கின்றது. உனக்கு தேவை என்று நீ நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். எந்த விஷயங்கள் எல்லாம் பூர்த்தி ஆகாமல் இது நாள் வரை உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் நிறைவான பூர்த்தியை பெறும் அளவிற்கு இப்பொழுது காலமும் நேரமும் கூடி வந்திருக்கின்றது.
பல விஷயங்களை இனி நீ சாதிக்கப் போகின்றாய். நம்மால் இதெல்லாம் செய்ய முடியுமா என்று நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய சக்தி வெளிவந்து அத்தனை விஷயங்களையும் வெற்றிகரமாக முடித்தே தீரும். உன்னுடைய மனம் படும் வேதனையிலிருந்து, தற்சமயம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பத்திலிருந்து என்னுடைய அருளாலும் ஆசிர்வாதத்தாலும் இக்கணமே வெளிவந்து விடுவாய். நீ ஆபத்தில் சிக்கிக்கொள்ள வேண்டிய நிலைமை இருந்தது. என்னுடைய பன்னிரு கரங்களும் உன்னை வந்து அந்த இடத்தில் காப்பாற்றியும் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, கந்த சஷ்டி கவசத்தை பல முறை நீ படி என்று நான் சொல்லி இருக்கின்றேன். என்றோ ஒரு நாள் படித்துவிட்டு அமர்ந்து விடுகின்றாய். தினம்தோறும் தொடர்ந்து நீ படிக்கும் பொழுது உன் மனமானது ஒரு தெளிவை பெறும், உன் உடலானது ஆரோக்கியத்தை பெறும், உன் வாழ்வானது வளத்தை பெறும், உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும், உன் கடன் தொல்லையிலிருந்து நீ முழுவதுமாக விடுபடுவாய். நீ கேட்ட வரங்கள் அனைத்தும் உனக்கு கிடைத்திடும். இப்படி பல நன்மைகள் நடக்கும் பொழுது ஏன் இன்னும் படிக்காமல் இருக்கின்றாய்? உன்னுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நான் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றேன். என்னுடைய அன்பு குழந்தையாகிய நீ ஒவ்வொரு நாளும் என்னை நினைப்பதை நான் பெருமையாக நினைக்கின்றேன். அந்த விதத்தில் நீ என்னை பெருமைப்பட வைத்திருக்கின்றாய். எல்லா நாளும் வளம் நிறைந்த நாளாக நிச்சயமாக மாறும். என்னுடைய கண்களும் என்னுடைய கவனிப்பும் எப்பொழுதும் என் பக்தர்களின் மீது இருந்து கொண்டே இருக்கின்றது. என் பக்தர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் அதை பார்த்து கொண்டு நான் அமர்பவன் அல்ல. என் பக்தர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் ஓடோடி வந்து அவர்களை காப்பவன். அந்த விதத்தில் நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டு இருக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமான சூழ்நிலைகளாக மாறும்படி நான் அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். உன் கஷ்டங்களிலிருந்து உன்னை விடுவித்து நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு கொடுக்க நான் எப்பொழுதும் தயாராகவே உள்ளேன். என் அன்பு குழந்தையே, கர்மாக்கள் அனைத்தும் தீர்ந்து போனது. நீ செய்த பாவத்தின் பலனை இத்தனை நாள் நீ அனுபவித்து கழிக்க வேண்டிய நிலை இருந்தது. அதனால் தான் இவ்வளவு கஷ்டங்களையும் சோதனைகளையும் உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டு இருந்தாய். ஆனால் பெருமளவு புண்ணியமும் நீ செய்திருக்கின்றாய். அந்த புண்ணியத்தின் பலனை இப்பொழுது பெற வேண்டாமா? அதற்கான நேரம்தான் வந்திருக்கின்றது. இனி புண்ணியத்தின் பலனாக பல நன்மைகள் உன் வாழ்வை வந்து அடையும். யாரிடமும் கேட்டு கிடைக்காத ஒன்று இந்த கந்தனிடம் கேட்டால், இந்த சுப்பிரமணியனிடம் கேட்டால் சர்வ நிச்சயமாக கிடைக்கும் என்று தெரிந்து என்னை வணங்கி கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்விற்கு தேவையான அர்த்தத்தையும் நலனையும் நான் கொடுத்தருள்வேன். உன்னுடைய கருத்தும் பிறருடைய கருத்தும் வேறுபட்டிருந்தால் வீண் விவ விதண்டாவாதத்தில் யாரிடமும் எப்பொழுதும் ஈடுபட்டு கொண்டு இருக்காதே. சற்று அமைதியாக இரு. அமைதியும் பொறுமையும் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றக்கூடியது. அவசரமும் நிதானம் இழந்த தன்மையும் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடியது. கோபப்படாமல் அவசரப்படாமல் நிதானத்தோடு உன்னுடைய முயற்சியை நீ செய்வாயேயானால் அது மாபெரும் வெற்றியை தழுவும். எந்த இடத்திலெல்லாம் உன்னை பிறர் சீண்டி பார்க்க நினைக்கின்றார்களோ அந்த இடத்தில்தான் நீ அமைதி காக்க வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம். அமைதியாக இருந்து அனைத்தையும் சாதித்து கொள்ள முடியும். ஆனால் அதிகாரத்தோடு இருந்து எதையும் சாதிக்க முடியாது. அன்பாலும் அரவணைப்பாலும் அனைத்து விஷயங்களிலும் மாற்றத்தை கொண்டு வர முடியும். உன்னை சீண்டி பார்ப்பவர்கள் கூட உனக்கு சாதகமானவர்களாக மாறக்கூடிய காலகட்டம்தான் இது. பகை என்ற ஒன்று உன் வாழ்வில் இனி இல்லை. நோய் என்ற ஒன்று இனி உன்னுடைய வாழ்வில் இல்லை. கடன் என்கின்ற ஒன்று இனி உன்னுடைய வாழ்வில் இல்லை. கடன், நோய், பகை இம்மூன்றும் உன் வாழ்விலிருந்து விலகிவிட்டது. அற்புத நேரம் இப்பொழுது கைகூடி வந்திருக்கின்றது. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் அறவே தீர்ந்து நீ வியப்படையக்கூடிய அளவிற்கு மாற்றம் உன் வாழ்வை வந்து அடையும். எங்கே எல்லாம் அவமானப்பட்டு தலைகுனிந்து நிற்க வேண்டிய நிலை இருந்ததோ அதே இடத்தில் தலை நிமிர்ந்து நீ வாழக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரம் பல மடங்கு உயரும். உன்னுடைய காயத்திற்கு எல்லாம் மருந்தாக நானே அமைவேன். ஒருவராலும் இனி உன்னை வீழ்த்த முடியாது. உன்னை வாழ்த்ததான் இனி பல பேர் வருவார்கள். சாதிக்க முடியாத விஷயம் என்று எதுவுமே இல்லை. உன்னால் அனைத்தையும் சாதிக்க முடியும், செய்து காண்பிக்க முடியும். உன்னால் முடியும் என்கின்ற மந்திரத்தை மனதிற்குள் எப்பொழுதும் நினைத்து கொண்டே இரு. அது உனக்கான விஷயங்களை நீ சரியாக செய்து முடிக்க உதவியாக இருக்கும். வேகமாக செயல்படுவதை காட்டிலும் விவேகமாக செயல்படுவது என்பது பல மடங்கு நன்மையை கொடுக்கக்கூடியது. நிதானத்தோடு செயல்படு. உனக்கான வெற்றியை நீ தக்க வைத்துக்கொள். உன் மனதில் நீ பட்டு கொண்டிருக்கும் கவலைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை இக்கணம் வைக்கின்றேன். இன்ப காலம், வசந்த காலம், பொற்காலம், எல்லா நல்ல காலமும் உன் வாழ்க்கையில் இக்கணம் முதல் ஆரம்பமாகட்டும். வேலோடும் மயிலோடும் எப்பொழுதும் நான் உன்னை துணை நின்று காப்பேன். என்னுடைய பார்வை உன் மீது பட்டு கொண்டே இருப்பதால் உன் கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிக் கொண்டே இருக்கும். உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்வில் நன்மைகள் பல வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். எல்லா நாளும் நல்ல நாளாக இனி உன் வாழ்வில் அமைந்தேறும். எல்லாம் இந்த முருகனுடைய அருளால் உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும்.